ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு யானை ஒரு ரிவரில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நடந்து வரச்சே அங்கே ஒரு குட்டி பிரிட்ஜ் இருக்கும். அதை கிராஸ் பண்ணுறதுக்காக போக ஆரம்பிக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பன்னி இருக்கும். அதுக்கு மேலே ஒரே அழுக்காக இருக்கும். இந்த யானை நகர்ந்து வழி விட்டுரும். இந்த பன்னி பெருமையாக கிராஸ் பண்ணி போயிடும். போயிட்டு அதோட பன்னி கூட்டம் கிட்ட சொல்லும், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, பாத்தியா இந்த பெரிய யானை என்னை பார்த்து பயந்து வழி விட்டுருச்சு. இதை கேட்டு அங்கே இருந்த யானைலாம் இந்த யானை கிட்ட சொல்லும், உனக்கு அசிங்கமா இல்லையா, நீ இந்த மாதிரி பன்னி கிட்ட பேச்சு வாங்குறியே அப்படின்னு சொல்லும். அப்போ இந்த யானை சொல்லும், நான் ஒன்றும் பயந்து போய் மூவ் பண்ணலை, ஒரு மிதி மிதிச்சா அந்த பன்னி சட்னியாக இருக்கும், பட் நான் க்ளீனாக இருந்தேன் அண்ட் அந்த பன்னி ஒரே அழுக்காக இருந்தது, அதை அனாவசியமாக மிதிச்சு நானும் அழுக்காக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன். Moral of the story, a wise person ஒரு நெகட்டிவிட்டி அவாய்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அர்த்தம் பயம் இல்லை, அனாவசியமாக எனர்ஜி தேவையில்லாத விஷயத்துக்கு யூஸ் பண்ண வேண்டாம்னு தான் அவங்க பண்ணலை. உன்னோட லைஃப்பில் அன்னெசரி கமெண்ட்ஸ் அண்ட் சுச்சுவேஷன்ஸை இக்னோர் பண்ணிட்டு போகிறது உனக்கும் நல்லது, இந்த நாட்டுக்கும் நல்லது.